மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Meena's menu. இந்த மார்கழி மாதம் முழுவதும் தினமும் கண்ணன் கதை, நாயன்மார்கள் கதை, கோலம், பிரசாதம் என்று அனைத்தையும் ஒரே வீடியோவாக பதிவிட்டு வருகிறோம். அனைவரும் அனைத்தையும் பார்த்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதலாயிரம் இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி ஆனிரை கண்ணனை பூச்சூட அழைத்தல் முதல் பாசுரம். ஆனிரை மேய்க்க நீ போதி அருமருந்தாவதறியாய் கானகமெல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட பானையில் பாலை பருகி பற்றாதாரெல்லாம் சிரிப்ப தேனில் இனிய பிரானே செண்பகப்பூ சூட்டவாராய். கம்சனால் அனுப்பப்பட்ட எல்லா அசுரர்களையும் கிருஷ்ணன் சம்ஹாரம் செய்து கொண்டு வருகிறான் என்பதை திரிலோக சஞ்சாரியான நாரதர் கவனித்துக் கொண்டிருந்தார். ஆனால் கம்சவதம் நிகழ வேண்டுமானால் கம்சனை இன்னும் சில காரியங்கள் செய்ய தூண்ட வேண்டும் என்று நாரதர் தீர்மானித்துக் கொண்டார். எனவே ஒரு நாள் நாரதர் கம்சனை சந்திக்கச் சென்றார். அவர் கம்சனிடம் பல விஷயங்களை பேசிக்கொண்டிருந்தார். கடைசியில் நாரதர், கம்சா, நீ ஒரு பெரிய மர்மம் தெரியாமல் இருக்கின்றாய். தேவகியின் எட்டாவது குழந்தை என்று நினைத்தாயே, அந்த குழந்தை உண்மையில் யசோதையின் மகள். இப்போது நீ கேள்விப்பட்டிருக்கும் கிருஷ்ணன் தான் உண்மையில் தேவகியின் மகன். பலராமன் வசுதேவருக்கும் ரோகிணிக்கும் பிறந்த மகன். உனக்கு பயந்து அவர்கள் நந்தகோபரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இப்போது கிருஷ்ணன் அவர்களுடன் இருப்பதால் இனி அவர்கள் உன்னை கண்டு பயப்பட மாட்டார்கள் என்று சொன்னார். இதை கேட்டதும் கம்சன் கொதித்து எழுந்தான். தன்னை ஏமாற்றியதற்காக வசுதேவரை உடனே கொல்ல வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் நாரதர், வசுதேவரை கொல்வதால் ஒரு பயனும் இல்லை, நீ கிருஷ்ணனை கொல்வதில் உன் கவனத்தை செலுத்த வேண்டும் என்று கூறிச் சென்றார். கம்சன் மீண்டும் வசுதேவரையும் தேவகியையும் சிறையிலிட்டான். மிகவும் பலசாலியான கேசி என்னும் அசுரனை அழைத்து அவனை பிருந்தாவனம் சென்று கிருஷ்ணனை கொன்றுவிட்டு வரும்படி உத்தரவிட்டான். பிறகு தன் மந்திரிகளான முஷ்டிகன், சானூரன், சலன், தோசலன் மற்றும் யானைப்பாகனையும் அழைத்தான். அவன் அவர்களிடம், வசுதேவரின் எட்டாவது பிள்ளைதான் பிருந்தாவனத்தில் வளர்ந்து வரும் கிருஷ்ணன் என்று அறிந்து கொண்டேன். கேசியை அங்கு அவனை கொல்வதற்காக அனுப்பியுள்ளேன்.
அங்ஙனம் அவனால் அது முடியாமல் போனால் அவர்களை இங்கு வரவழைத்து கொல்ல முடிவு செய்துள்ளேன். ஆகவே நீங்கள் இங்கு மல்யுத்த போட்டி நடக்க இருப்பதாக நகரெங்கும் அறிவியுங்கள். நீங்களும் அந்த கிருஷ்ணனையும் பலராமனையும் மல்யுத்த போட்டியில் கொல்லுவதற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்றான். பிறகு தன் யானை பாகனை பார்த்து, யானை தொழுவங்களின் தலைவனே, குவலயபீடம் என்னும் நம்முடைய வலிமை மிக்க யானையை மற்போர் நடக்கும் இடத்தின் வாயிலில் நிறுத்தி வை. அவர்கள் அங்கு வரும் நேரம் யானையை தூண்டிவிட்டு அவர்களை நசுக்கச் சொல் என்றான். பிறகு கம்சன் யாதவர்களின் தலைவர்களில் ஒருவரான அக்ரூரரை அழைத்தான். அவர் வந்ததும், அக்ரூரரே, மகாவிஷ்ணுவோடு சேர்ந்து கொண்டு அனைத்து தேவர்களும் என்னை கொல்ல திட்டமிட்டுள்ளனர். அதை கிருஷ்ணன் மற்றும் பலராமன் மூலம் நிறைவேற்ற எண்ணம் கொண்டுள்ளனர். எனவே நீங்கள் சென்று நந்தகோபர், பலராமன், கிருஷ்ணன் மற்றும் மற்ற கோபர்களையும் இங்கு அழைத்து வாருங்கள். அவர்கள் எனக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளையும் கொண்டு வரட்டும். அவர்களை இங்குள்ள என் யானை கொல்லும். தப்பினால் என் மல்லர்கள் தீர்த்து கட்டுவார்கள் என்றான். அக்ரூரர் அவன் சொன்னதை கேட்டு கம்சனுக்கு புத்திமதியாக சில வார்த்தைகளை கூறினார். கம்சா, நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை எனக்கு மகிழ்ச்சி தருகிறது. வரப்போகும் ஆபத்திலிருந்து உன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள நினைப்பதும் சரிதான். ஆனால் வெற்றியோ தோல்வியோ நம் கையில் இல்லை, கடவுள் கையில் இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக்கொள். எது வந்தாலும் சமமாக பாவிக்க வேண்டும் என்பதை ஞாபகம் வைத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு பிருந்தாவனம் செல்ல தயாரானார். பிறகு கிருஷ்ணனை கொல்லுவதற்காக கம்சனால் அனுப்பப்பட்ட கேசி பிருந்தாவனம் அடைந்தான். அவன் பெரிய குதிரையின் வடிவை எடுத்துக்கொண்டான். அதன் கண்கள் சிவப்பாகவும் பெரியனவாகவும் இருந்தன. அவனுடைய வாய் நெருப்பை கக்குவதைப் போல இருந்தது. அந்த பயங்கர குதிரையின் கனைப்பு குரலை கேட்டு அனைவரும் நடுங்கினர். அந்த குதிரை வடிவில் இருந்த அசுரன் கேசி கிருஷ்ணனை தேடி எல்லா இடங்களிலும் அரை அலைந்தான். பலம் வாய்ந்த குதிரை எல்லா இடங்களிலும் திரிந்து கொண்டிருப்பது கிருஷ்ணனின் காதுகளை எட்டியது. தன்னை அழிக்க வந்த அசுரன் தான் அது என்பதை கிருஷ்ணன் தெரிந்து கொண்டான். அந்த குதிரை இருக்கும் இடத்திற்கு கிருஷ்ணனே சென்றான். கிருஷ்ணனை பார்த்ததும் அந்த குதிரை தன் பின்னங்கால்களால் அவனை உதைத்தது. கிருஷ்ணன் உடனே அதன் பின்னங்கால்களை பிடித்து அதை தலைக்கு மேல் பல தடவைகள் சுழற்றி சுழற்றி வெகு தூரத்திற்கு அப்பால் வீசி எறிந்தான். கீழே விழுந்த குதிரை மயங்கியது. பின்னர் மயக்கம் தெளிந்து மீண்டும் கிருஷ்ணனை தாக்கத் தொடங்கியது. தன் வாயை திறந்து கொண்டு தாக்கியது. கிருஷ்ணன் பயப்படாமல் அதன் வாய்க்குள் கையை விட்டான். பின்னர் தன் கைகளை பெரிதாக்கிக் கொண்டே போனான். கிருஷ்ணனின் கை தீப்பந்தம் போல் அந்த அரக்கனுக்கு தோன்றியது. குதிரை மூச்சுவிட முடியாமல் வியர்த்து விறுவிறுத்து ரத்தம் கக்கிக்கொண்டே பூமியில் விழுந்து இறந்தது.
இதேபோல் மற்றொரு நாள் கிருஷ்ணன் தன் தோழர்களோடு கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடிக் கொண்டிருந்தான். அந்த சமயம் இந்திரஜால வித்தை தெரிந்த வியோமன் என்ற அரக்கன் கோபர்களைப் போல் உருமாறிக்கொண்டு ஐந்தாறு சிறுவர்களையும் குகைக்குள் அடைத்தான். சிறிது நேரம் கழித்துத்தான் கிருஷ்ணன் சிறுவர்கள் குறைந்திருப்பதை பார்த்தான். அந்த அசுரனை கையும் களவுமாக பிடித்தான். அந்த அசுரன் உடனே தன் சுய உருவத்தை எடுத்துக்கொண்டான். ஆனாலும் கிருஷ்ணனின் பிடியிலிருந்து தப்ப முடியவில்லை. கிருஷ்ணன் அவனை தரையில் மோதி கொன்றான். மலை குகையில் அடைக்கப்பட்ட தன் நண்பர்களை காப்பாற்றினான். விஷ்ணுவின் அவதாரமான கிருஷ்ணனை நாரதர் பார்க்க வந்தார். பல துதிகள் பாடினார். பிறகு கம்சனின் திட்டங்கள் அனைத்தையும் கிருஷ்ணரிடம் கூறினார். கிருஷ்ணன் புன்முறுவலோடு அனைத்தையும் கேட்டுக்கொண்டான். நாளை அக்ரூரர் கிருஷ்ணனை சந்திக்கும் நிகழ்வை பார்க்கலாம். அடுத்து வருவது கோலம், நாயன்மார்கள் கதை மற்றும் பிரசாதம்.
இன்று சுந்தரர் அருளிய சாதலும் பிறத்தலும் தவிர்த்து எனை என்ற பதிகத்தை பார்க்கலாம். சாதலும் பிறத்தலும் தவிர்த்து என்னை வகுத்து தன்னருள் தந்த என் தலைவனை மலையின் மாதினை மதி மதித்து அங்கோர் பால் கொண்ட மணியை வருபுனல் சடையிடை வைத்த எம்மானை ஏதிலென் மனத்துக்கோர் இரும்புண்ட நீரை எண்வகை ஒருவனை எங்கள் பிரானை காதில் வெண் குழையனை கடல்கொள மிதந்த கழுமல கழுமல வள நகர் கண்டு கொண்டேனே. மீதி வரிகளை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் படித்து பயன்பெறலாம். நேற்று பெருமிழலை குறும்ப நாயனாரை பற்றி பார்த்தோம். பெருமிழலை குறும்ப நாயனார் சிவனடியார்களுக்கு திரு அமுது செய்வித்து வேண்டுவன கொடுத்து தொண்டு செய்து வந்தார். சிவபெருமானை வணங்கி வந்தார். நம்பியாரூரர் திருநாமத்தை உச்சரித்து வழிபடும் கடமையும் கொண்டிருந்தார். திருவருளை பெற குருவருளே சிறந்த வழி என்று உணர்ந்தார். அஷ்டமா சித்திகளும் பெற்றார். வன்தொண்டர் கைலை மலையை அடையும் நாளை யோக சக்தியால் தெரிந்து குருவை பிரியாமல் இருக்க முடியாது என்று எண்ணி யோக சக்தியால் கைலை சென்று அடைந்தார். இன்று காரைக்கால் அம்மையாரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சோழ நாட்டில் காரைக்கால் என்னும் ஊரில் தனதத்தர் என்ற வணிகருக்கு மகளாக பிறந்தார் புனிதவதி. புனிதவதி சிறு வயதிலேயே சிவபெருமான் மீது பேரன்பு கொண்டு அடியார்களுக்கு தொண்டு செய்து வந்தார். அவர் மணப்பருவம் எய்தியவுடன் நாகப்பட்டினத்தில் நிதிபதி என்பவரின் மகன் பரமதத்தன் என்பவருக்கு மணம் பேசி முடித்தனர். திருமணம் முடிந்தவுடன் தனதத்தர் காரைக்கால் ஊரிலேயே தனி இல்லம் ஒன்றில் மணமக்களை குடிவைத்தார். பரமதத்தனும் புனிதவதியாரும் இல்லறம் நடத்தி வந்தனர். ஒரு சமயம் பரமதத்தனை காண வந்தவர்கள் இரு மாங்கனிகளை கொடுத்தனர். பரமதத்தனும் அதை ப பணியாள் மூலம் வீட்டிற்கு கொடுத்தனுப்பினான். புனிதவதியார் அதை வாங்கி வைத்தார். அப்பொழுது வயது முதிர்ந்த பசியால் களைத்த சிவனடியார் ஒருவர் இல்லம் வந்தார். புனிதவதியார் அவரை உபசரித்து தாகம் தீர்த்து விரைந்து உணவு சமைத்தார். அவசரமாக சமைத்ததினால் கறி அமுது செய்யவில்லை. சிவனடியாரை உணவு உண்ண அழைத்தார். அதனால் அதனால் பரமதத்தன் கொடுத்து அனுப்பிய மாம்பழத்தை அடியாருக்கு கொடுத்தார். அடியாரும் உணவு உண்டு புனிதவதியாரை வாழ்த்தி சென்றார். பரமதத்தன் மதிய உணவு உண்ண இல்லம் வந்தான். புனிதவதியார் உணவு பரிமாறிவிட்டு ஒரு மாம்பழத்தை வைத்தார். பரமதத்தன் அதை உண்டுவிட்டு இன்னொரு பழம் உண்டே, அதையும் எடுத்து வா என்றான்.
புனிதவதியார் கனி இல்லை என்று எப்படி சொல்வது என நினைத்து இறைவனை நினைத்து வேண்டினார். உடனே பெருமானின் கருணையால் ஒரு மாம்பழம் இவர் கையில் தோன்றியது. புனிதவதியார் அதை மகிழ்ந்து அதை கணவர் உண்ண கொடுத்தார். பரமதத்தனும் அதை உண்டு, இந்த கனி அமிர்தம் போல் சுவை உள்ளது, முன்பு உண்ட கனி போல் இல்லையே, இது எப்படி என்று வினவினான். புனிதவதியார் சிவனடியாருக்கு ஒன்று கொடுத்ததையும் இந்த கனி இறைவன் அருளால் வந்தது என்றார். பரமதத்தன் இன்னொரு கனியை வரவழைத்து தர முடியுமா என்று கேட்டான். புனிதவதியார் இறைவனிடம் வேண்ட இன்னொரு மாங்கனி கிடைத்தது. அதை பரமதத்தன் கையில் கொடுத்தார். அவன் அதை வாங்கியவுடன் அந்த கனி மறைந்தது. இதை கண்ட பரமதத்தன் இவர் தெய்வீக அருள் பெற்றவர், சாதாரண பெண் அல்ல என நினைத்தான். இவருடன் இல்லறம் நடத்துதல் கூடாது என்று வாணிபம் செய்ய கடல் பயணம் மேற்கொண்டான். வேறு ஊரில் வாணிபம் செய்து ஒரு பெண்ணை மணந்து மணந்தான். அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு புனிதவதி என்று பெயரிட்டான். புனிதவதியின் உறவினர்கள் பரமதத்தன் வெளியூரில் இருப்பதை அறிந்து புனிதவதியாரை அவனிடம் சேர்ப்பிக்கும் பொருட்டு கூட்டி வந்தனர். அவர்கள் வந்த செய்தி அறிந்த பரமதத்தன் தன் மனைவி குழந்தையுடன் சென்று புனிதவதியாரை வணங்கினான். இதை கண்ட அனைவரும் திடுக்கிட்டனர். பரமதத்தன் புனிதவதியார் தெய்வீக பெண் என்றும் அதனால் தான் அதனால் தான் பிரிந்து வந்ததாகவும் கூறினான். புனிதவதியார் கணவர் இல்லையேல் இந்த இளமை வேண்டாம் என இறைவனை வேண்டினார். எலும்பு உருவம் போல் ஆனார். இவர் இறைவனை துதித்து அற்புத திருவந்தாதி பாடினார். இதுவே தமிழில் முதல் அந்தாதி பாடல். பின் இரட்டை மணி மாலை என்ற பிரபந்தம் பாடினார். பல சிவ த தலங்களுக்கு சென்று இறைவனை வணங்கி வழிபட்டு வந்தார். ஒரு நாள் கைலாயம் செல்ல யாத்திரை தொடங்கி பல இடங்களை தரிசித்து கைலாயம் அடைந்தார். புனிதமான பகுதியில் கால் வைக்க அஞ்சி தலையால் ஊன்றி சென்றார். இதை கண்ட இறைவன் அவர் பக்தியைக் கண்டு கருணையால் அம்மையே வருக என அழைத்து தரிசனம் அளித்தான். அம்மையே, தங்களுக்கு என்ன வேண்டும் என கேட்டான் இறைவன். காரைக்கால் அம்மையார், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்று மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும், நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும் பொழுது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். இறைவன் திருவாலங்காட்டில் நம் நடனத்தை கண்டு நீ எப்பொழுதும் நம்மோடு இருப்பாய் என அருளினார். பல பாடல்களை பாடி இறைவனை துதித்து வந்தார். அம்மையார் திருவாலங்காடு வந்து இறைவனின் திருப்பாதத்தில் சேர்ந்தார். காரைக்கால் காரைக்காலில் ஒவ்வொரு வருடமும் மாங்கனி திருவிழா நடைபெறுகிறது. மக்கள் கோலாகலமாக இதை கொண்டாடுகின்றனர். திருச்சிற்றம்பலம்.
மார்கழி ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பஞ்சாமிர்தங்க. எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா பஞ்சாமிர்தம்? அது எப்படி பண்ணலாம் ஈஸியான்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா, ஆப்பிள் துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், வாழைப்பழம், மாதுளம்பழம், பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, அஞ்சு பழம் ஆயிடுச்சிங்களா. அடுத்து நாட்டு சர்க்கரை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், கல்கண்டு, நெய், தேன், ஏலக்காய் பொடி கொஞ்சோண்டு, அப்புறம் பச்சை கற்பூரம் சும்மா ஒரு பிட்டு. இன்றைக்கி பஞ்சாமிர்தம் பண்ண போகிறது எங்கள் வீட்டுக்காரர் தான். அவர் தான் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தார். ம் இப்போ அவர் எப்படி பண்ணுறாருன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஆப்பிள் துண்டுகளை எடுத்து மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் பண்ணிக்க போகிறார். சும்மா ரொம்ப இல்லை, ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்துட போகிறார். மாதுளமும் ஒரு பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறார். ஃபஸ்ட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பழம் போட்டுக்கிறாங்க. நல்லா மசிச்சு விட்டுட்ருக்காங்க. அடுத்து விதையெல்லாம் நீக்கின பேரிச்சம்பழங்க, இதையும் மசிச்சு விட போகிறாங்க. இப்போது பேரிச்சம்பழமும் வாழைப்பழமும் நல்லா ஸ்மாஷ் ஆகிட்டுருக்குங்க. அடுத்து ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வச்சுருக்க ஆப்பிள் ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்தார் இல்லையா, அதை போட்டுக்கிறாருங்க. வாழைப்பழம், பேரிச்சம்பழம், ஆப்பிள், அடுத்து மாதுளம்பழம் போட்டுக்குவார். இப்போது நாலு பழம் உள்ளே இருக்குங்க. நல்லா ஸ்மாஷ் பண்ணிகிட்ருக்காரு. அடுத்து அதோட நாட்டு சர்க்கரை கலக்க போகிறாங்க. தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். நாங்கள் பழம் கொஞ்சம் கூட எடுத்துக்கிறதுனால நாட்டு வெல்லம் நிறைய போட்டிருக்கோம். பஞ்சாமிர்தம் ஜோராக தயாராகிட்டே இருக்குங்க. பார்க்கும்போதே நல்லா இருக்குது. அடுத்து உலர் திராட்சை போடுறாங்க. ஆஹா, நாட்டு சர்க்கரைக்கு அப்புறம் கல்கண்டா? ஆ போடுங்க போடுங்க. இது அப்படியே போடணும்னு கூட கிடையாது, தூளாக்கிட்டு கூட போடலாமா. இன்றைக்கி அப்படியே தான் போடுறோம். தேன் தேன் போட போகிறாங்க இப்போது. அஞ்சு வகை பழம் போட்டாச்சு. ஸ்வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை போட்டாங்க, அப்புறம் கற்கண்டு போட்டாங்க, அடுத்து தேன் விட்டுருக்காங்க. ஜோரான பஞ்சாமிர்தம் நம்மளுக்கு ரெடி ஆகிட்டுருக்குங்க. அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஏலக்காய் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்காங்க, அது கொஞ்சமாக போடுங்க, பிடிக்காதவங்க விட்டுடலாம். ஏலக்காய் கொஞ்சமாக தான், சும்மா ஒரு பிஞ்சு. அடுத்து பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு, சும்மா ஒரு நகை கிணுக்கு அந்த அளவு தான் எடுக்கணும்.
லாஸ்டில் நெய் ஆட் பண்ணுறாங்க. எப்படி வருதுன்னு பார்ப்போம். வாவ்! இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுவையான பஞ்சாமிர்தம் ரெடி ஆயிடுச்சுங்க. சாமிக்கு நைவேத்தியம் பண்ண வேண்டியது தான்.